வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharat Electronics. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 418ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 388 அப்படிங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைன்ல கொடுத்துருக்கக்கூடிய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவா இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். நம்ம இந்த இடத்துல கவனமா இருக்கணும். இபிஎஸோட டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.28ங்கிறதுனால ஹை வாலட்டா. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு 17% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஆனுவலைஸ்டு ஃபோர்காஸ்ட் 13.4% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டா ஒரு 30% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸும் குவார்டர்லிக்கு கிட்டத்தட்ட 12.8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 3.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் 22.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 54% ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு போன குவார்டர் கம்பேர் பண்ணும்போது. இந்த குவார்டருக்கு 4600 கிட்டக்க எடுத்திருக்கிறாங்க ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா 969 கிட்டக்க இருக்கு. இதுவும் கிட்டத்தட்ட போன குவார்டர் கம்பேர் பண்ணும்போது 54% கம்மியாயிருக்கு. இப்போ இபிஎஸ் பார்க்கும்போது 1.3 இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 1.6 கம்மியாயிருக்கு. ஆனா இபிஎஸோட டிடிஎம் 7.5ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 0.2 கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஃப்ராக்ஷனை ஃப்ராக்ஷனோட சேர்த்து பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ற மாதிரி தெரியும். ஆனால் 0.2 அப்படிங்கும்போது பெரிய வேரியேஷன் இல்லை. ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இந்த சூழலில் கரெக்ஷனை வந்து இனிஷியேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு இவங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை காமிச்சிருக்கிறாங்க. இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா இது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.42% இந்த குவார்டருக்கு குறைச்சு வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. 3 குவார்டரா பார்க்கும்போது எஃப்ஐஎஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஹோல்டிங்கை. ஆனா எம்எஃப் வந்து ஜிக்ஸாக்கா இருக்கு, 2 குவார்டரா மைனஸ்ல இருக்கு, அதுக்கு முன்னாடி குவார்டர் வரைக்கும் முன்னாடி குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எம்எஃப் ஜிக்ஸாக்காவும் எஃப்ஐஎஸ் இந்த 3 குவார்டரா கன்சிஸ்டன்டா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 27.3, fair price 67.8, current price 389. Fair price current பிரைஸோட ratio 5.75ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். Already PE and BP expensive வேல்யூவேஷன்ல இருக்குன்னு நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ 5 கடந்திருக்கு. சப்சிக்வெண்டா இவங்களுக்கு பிசினஸுக்கு எக்ஸ்ட்ராடினரி க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா ட்ரேடர்ஸ் இதை தாண்டி எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் எடுத்து லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்டருடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யூகிக்கிறதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணணும். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் 7.49. இதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.87ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 1.5ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் நமக்கு கூட இருக்கு. இதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ங்கிறத மறந்துடக்கூடாது. இப்ப Q1ஓட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்றோம். Q1 1.3, average 1.8. அப்பவும் ஆவரேஜ் 0.5 கூட இருக்கிறதுனால நெக்ஸ்ட் குவார்டருக்கு இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே இபிஎஸ்ஏ எடுத்தா கூட இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப நமக்கு இங்க ஒரு சந்தேகம் வரலாம். நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் எக்ஸிட் ஆக போறதோடையும் சரி Q1ஓடையும் கம்பேர் பண்ணும்போது கூட தானே இருக்கு, அப்புறம் ஏன் இப்ப கரெக்ஷன் லீடு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இதுக்கான காரணத்தை நம்ம ஃபர்ஸ்ட் காரணமா நம்ம பார்க்கக்கூடியது இந்த குவார்டருக்கான இபிஎஸ் ஓட டிடிஎம் 7.5. இது போன குவார்டர் காட்டிலும் 0.2 தான் கூடியிருக்கு. இது ஒரு மார்ஜினா தான் கூடியிருக்கு. அதை விட்டுட்டு பார்த்தோம்னாக்க இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்மளுடைய இது பிரகாரம் அசம்ஷன் பிரகாரம் இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருந்தா கரெக்ஷன் லீடு எடுக்கும்னு பாக்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறதுனால ஒரு மார்ஜினலா ஒரு கரெக்ஷனல் லீடு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப அந்த கரெக்ஷனுடைய டெப்த் என்ன அப்படின்னு சொன்னாக்க ஏற்கனவே ஏறி இருக்கக்கூடிய ஸ்டேஜோட மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
இல்ல எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் ப்ரீவியஸ் லோவுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்குமோ இல்லாட்டி ப்ரீவியஸ் லோ வரைக்குமோ கூட கரெக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லலாம். பட் மோஸ்ட் ப்ராபப்ளி இது வந்து ரிப்பீட்டடா நடக்கக்கூடியது மிட் பாயிண்ட் வரைக்கும் அப்படிங்கிற லெவல் நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ அந்த ரேஞ்சுக்குள்ள எங்கேயோ ஒரு ரேஞ்சுக்குள்ள நமக்கு கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் இந்த எஸ்டிமேஷனை ரிஃப்ளெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கு மேல ஹைட்டை பிரேக் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் ட்ரேடர்ஸ் என்ன ஃபீல் பண்றாங்கன்னு தெரியாது, பட் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸோட டிடிஎம், அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இதெல்லாம் வச்சு நெக்ஸ்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தா இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 97ல இருந்து 137. ஆனா இப்ப இது அதை காட்டிலும் 2 மடங்கு 3 மடங்கு கூட தான் இருக்கு. அதனால எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை சார்ட்ல மார்க் பண்றோம். நம்ம இந்த இடத்துல சார்ட்ல வந்து R1ல இருந்து R3 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். இங்க R1, R2, R3ங்கிறதெல்லாம் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய சைக்கிளை பேஸ் பண்ணி நம்ம மார்க் எடுக்கிறோம். இந்த பிரைசஸ் ஓவர்வியூ பார்த்துருவோம். R1 209ல இருந்து 218, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 267ல இருந்து 276, R2 334ல இருந்து 345, R2 R3யோட மிட் பாயிண்ட் 411ல இருந்து 424, R3 500ல இருந்து 515. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்த்தோம்னா போன குவார்டருக்கு பிப்ரவரி மாசம் கிட்டத்தட்ட R1 mid point இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இவன் ஒரு மிட் பாயிண்ட் போட்டு மேல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏத்த ஆரம்பிச்சிருக்கிறான். மார்ச் மாசத்துக்கு எகைன் திருப்பி இந்த மிட் பாயிண்டோட கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த மிட் பாயிண்டோட கரெக்ஷன் எடுத்துட்டு இவன் திருப்பி அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் குரோத் ஆயிருக்கிறான். இப்ப இந்த இடத்துல கரெக்ஷன்ங்கிறது நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆனதுனால ஒரு கரெக்ஷன் அப்படின்னு சொன்னாக்க இப்ப ஏறினதுக்கான மிட் பாயிண்ட்னா R2 அப்படிங்கிற லெவல் நம்ம பார்க்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது ஒரு சப்போர்ட் பாயிண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த R2வை கடந்து இந்த மிட் பாயிண்ட்ங்கிற லெவல் ஒரு சப்போர்ட் பாயிண்டா இருக்கலாம். ஆனா மோஸ்ட்லி நமக்கு வந்து ரிப்பீட்டடா நடக்கக்கூடிய ஹிஸ்டரி என்னன்னாக்க இந்த மாதிரியான குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட் லெவலான சப்போர்ட்டுக்குள்ள எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதே மாதிரியே நெக்ஸ்ட் குவார்டருக்கும் இந்த எஸ்டிமேஷனோட நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட்டும் இந்த இபிஎஸ் எஸ்டிமேஷன் ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி அது கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.